ஆல்ரெடி உங்களுக்கு நாலாம் பாவம் ராகு, சுக தாயார் ஸ்தானத்துல ராகு. விருச்சிக ராசி அன்பர்கள் அம்மா சார்ந்த உடல்நல உபாதைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்றது பன்மடங்கு பெருகும். நான் நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கேன்ப்பா, நல்லா வந்து பாருங்க, நல்லா சாப்பிட்றேன், நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகும் அப்படின்ற பாவத்துல தான் ராகு வந்து உட்கார்ந்து. இல்லாத சேர்க்கையினால பேர் கெட்டதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி நிறைய விஷயம் உடல் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து, நம்ம சமுதாயத்துல நம்மளோட மதிப்பு குறித்து நிறைய பயங்கள் இருக்க தான் செஞ்சிச்சு. ஆனா இப்ப அந்த எட்டாம் பாவத்துல இருந்த குருவோட சுக்கிரனும் போய் இணைஞ்சிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்துல நம்ம பார்ப்போம். அதாவது சுக்கிரன் நம்மளை காப்பாத்தி விடுவாரு, அதை நிதர்சனமா காப்பாத்தி விடுறது நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி எட்டாம் பாவத்துல சுக்கிரன் அப்படின் போது திடீர் தன பிராப்தி அப்படின்றது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. திடீர் தன பிராப்தி என்ன இருந்தாலுங்க இப்போ வந்து இந்த வருஷம் ஃபுல்லும் எங்களுக்கு அஷ்டமத்து குரு தானே. ஆமாங்க, வருஷம் ஃபுல்லும் அஷ்டமத்து குரு தான். அப்ப நாங்க விருச்சிக ராசி அன்பர்கள் ஏதாவது பரிகாரம் அப்படின்னு செய்யணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆல்ரெடி மிதுனத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் குருவோட இணைஞ்சு கஜலட்சுமி யோகம், இந்த குரு சுக்கிர இணைவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கஜலட்சுமி யோகம், லக்ஷ்மி யோகம், மகாலட்சுமி யோகம் அப்படின்னா சொல்லுவாங்க. இந்த யோகத்தினால நிறைய நற்பலன்கள் அப்படின்றத எல்லா ராசிகளுக்கும் கொடுக்க போறாரு. அந்த விதத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்ப என்ன பலன்களை கொடுக்க போறாரு சட்டுன்னு பார்த்துட்டுலாம் வாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு நாலாம் பாவம் ராகு, சுக தாயார் ஸ்தானத்துல ராகு. விருச்சிக ராசி அன்பர்கள் அம்மா சார்ந்த உடல்நல உபாதைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்றது பன்மடங்கு பெருகும். நான் நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கேன்ப்பா, நல்லா வந்து பாருங்க, நல்லா சாப்பிட்றேன், நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகும் அப்படின்ற பாவத்துல தான் ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அம்மானோட உடல்நல உபாதைகளை பத்தி பெருசா கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்கு. அப்ப சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அதை ஓவர் கம் பண்ணிக்கலாம். அதுக்கும் மேல உங்க அம்மா வந்து துலாம் ரிஷபம் இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா பெரிய இம்பாக்ட்ன்றது இருக்காது. ஓகேங்களா? சரி, அஞ்சாம் பாவம், அதாவது சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம சனியா வந்திருக்காரு. பஞ்சம சனியா வந்திருக்கவர் விருச்சிகராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் பஞ்சங்களை போக்கக்கூடியவராக தான் வந்திருக்காரு. ஆனா அவர் இப்ப ஏறக்குறைய இந்த நாலரை மாசம் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதனால எங்களுக்கு சனி கொடுக்கக்கூடிய நல்லது அப்படின்றது குறைஞ்சிடுமே அப்படின்னா ஒரு விதத்துல அது உண்மைதான். ஆனா இன்னொரு விதத்துல அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். அஞ்சாம் பாவம் தொடர்ந்து எனக்கு ஆழ்மனது ஆசைகள்ன்றது நிறைய இருந்துச்சு.
எனக்கு வந்து பாருங்க, எங்க குடும்பத்துல பூர்வீகத்துல ஏகப்பட்ட சொத்து பத்து இருக்குப்பா, பிரிக்காமே இருக்காங்க, பிரிச்சு இப்ப கொடுத்தா நான் கொஞ்சம் ராஜ வாழ்க்கை வாழலாம். அந்த மாதிரி எனக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட நிறைய ஆசைகள் இருந்துச்சு. அதுல ஒரு சிலதை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு அவர் வக்ரகதி அடையும் காலகட்டத்துல அப்படின்னு சொன்னா. அதே மாதிரி எனக்கு என் குழந்தைங்க சார்ந்து நிறைய ஆசை இருந்துச்சு. நான் சொல்றதுக்கு முன்னாடி என் பிள்ளை புக் எடுத்து வச்சு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா. எல்லா பெற்றவங்களுக்கும் பிள்ளைங்க படிச்சா போதும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ரெண்டாவது பிள்ளைங்க ரொம்ப ஜென்யூனா இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். இந்த மாதிரி பிள்ளைங்க சார்ந்து நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலது நிறைவேறும் அப்படின்றது அர்த்தம். அதுக்கும் மேல உங்களுக்கு ஆல்ரெடி எட்டுல அஷ்டமத்துல குரு இருந்தார். இந்த அஷ்டமத்து குரு அப்படின்றத நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான பயம் இருந்துச்சு. ஏன்னா பொதுவாக எட்டுல குரு இருக்காரு அப்படின் போது வயிறு சார்ந்த உபாதைகள் கொடுப்பாரு. ஆஹ் நம்ம வந்து செய்யாத தப்புக்கு சிலர் பலர் வந்து பாத்தீங்கன்னா தண்டனை அனுபவிக்கிற அனுபவிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். சின்ன சின்ன கண்டங்கள் வரும், மருத்துவ செலவு அப்படின்றது வரும். இதெல்லாம் பெரிய லெவல்ல கிடையாது, ஒரு பத்து டு இருபது பர்சன்ட் ஓகேங்களா, அவ்வளவுதான், மிச்சம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல செய்யாத தப்புக்கு ஒரு அசிங்கம், தலைக்குனிவு இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கே, தேவையில்லாத சேர்க்கையினால பேர் கெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கே. இப்படி நிறைய விஷயம் உடல் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து, நம்ம சமுதாயத்துல நம்மளோட மதிப்பு குறித்து நிறைய பயங்கள் இருக்கதான் செஞ்சிச்சு. ஆனா இப்ப அந்த எட்டாம் பாவத்துல இருந்த குருவோட சுக்கிரனும் போய் இணைஞ்சிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, குரு பகவான் எந்த விதத்துல நம்மளை கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அதை கெடுக்க விட மாட்டாரு. குருவே பெருசா கெடுக்க மாட்டார், ஒரு படிப்பினை தான் ஏற்படுத்தி கொடுப்பார். இருந்தாலும் சுக்கிரனோட இணைவு அப்படின்றது இவர் வயிறு சார்ந்த உபாதைகள் கொடுக்குற மாதிரி இருக்குன்னா கூட நம்ம கொஞ்சம் வயிறு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், நம்ம வந்து ஒரு சோடா குடிச்சா சரியா போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். நான் வந்து பாருங்க, ஐயோ அந்த அந்த ஒரு பிரச்சனை நடக்கூடிய இடத்துல நான் இருந்தேன்ப்பா. காலேஜ்ல படிச்சுட்டு இருக்க பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்துல இருந்தேன். அந்த இடத்த விட்டு ஃப்ரெண்ட்ஸோட கம் அழகா பேசிட்டு நாங்க வந்து பாருங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். நான் அப்பதான்ப்பா வந்தேன். வந்த பின்னாடி நாலு பசங்க சேர்ந்துருக்காங்க, ஒரு ஒரு போதை பொருள் எடுத்திருக்காங்க, மாட்டிக்கினாங்க, பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த ஒரு செகண்டுப்பா நாங்க இருந்திருந்தா நான் மாட்டி இருந்திருப்பேன்ப்பா அப்படின்றப்ப நான் எந்த தப்பும் செய்யல. அந்த இடத்துல இருந்ததுக்கு, அதை பார்த்ததுக்கு, நான் வந்து பக்கத்துல இருந்ததுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா மாட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, பரவாயில்லையப்பா நான் எஸ்கேப் ஆயிட்டேன். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நான் எஸ்கேப் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி நிறைய விஷயம். அங்க நான் அப்பதாங்க அந்த ரோடை கிராஸ் பண்ண லாரி நேரா வந்து வண்டியை மோதிச்சுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா. அப்பதாங்க நான் கிராஸ் பண்ண ஒரு செகண்ட் காரணம் தப்புனா மரணம் ஆயிருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில அனுபவங்களை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்ல நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் ஆல்மோஸ்ட் எல்லா விருச்சிகமும் இந்த அனுபவங்களை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பெரும்பாலான விருச்சிக ராசி என்பர்கள் ஏதோ ஒரு விதத்துல நம்ம எஸ்கேப் ஆயிட்டோம்ப்பா, நம்ம தப்பிச்சுட்டோம், ஒரு செகண்ட் அடேங்கப்பா. வண்டி ஓட்டும் போது இதை நம்ம நிறைய யோசிச்சிருப்போம். நம்ம பாடன் சிவனேன்னு போயிருந்திருப்போம், எவனோ ஒருத்தன் நேரா வந்து சட்டுன்னு திரும்பி இருப்போம். ஒரு செகண்ட் நம்ம வந்து ஸ்டேரிங்க திருப்பல அப்படின்னா அவனை மோதி இருப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்துல நம்ம பார்ப்போம். அதாவது சுக்கிரன் நம்மளை காப்பாத்தி விடுவாரு. அதை நிதர்சனமா காப்பாத்தி விடுறது நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி எட்டாம் பாவத்துல சுக்கிரன் அப்படின் போது திடீர் தன பிராப்தி அப்படின்றது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. திடீர் தன பிராப்தி எப்படி? ஏதோ ஒரு விதத்துல நான் வந்து ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றேன், எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைச்சிச்சு, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு, ஏன்னா வேற இடத்துல தூக்கி போடுறாங்க, தூக்கி போடுறதுனால எனக்கு அங்க ஒரு பெருசா வந்து வருமானத்துல அதிகம், இந்த மாதிரி ஒரு பிளஸ் அப்படின்றது நடக்கும். புரியுதுங்களா? அப்ப எட்டாம் பாவத்து குரு நம்மளை கொஞ்சம் கெடுக்க பார்த்தாலும் சுக்கிரனோட இணையும் போது அது பாசிட்டிவான ரிசல்ட்டே கொடுக்கும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, plus plus into minus into minus plus அப்படின்ற கதையே ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து நம்மளை பெரிய லெவல்ல கெடுக்க மாட்டார், இருந்தாலும் சுக்கிரனோட இணைவு அப்படின்ற ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் வேண்டியதில்லை. சரி, என்ன இருந்தாலுங்க இப்போ வந்து இந்த வருஷம் ஃபுல்லும் எங்களுக்கு அஷ்டமத்து குரு தானே. ஆமாங்க, வருஷம் ஃபுல்லும் அஷ்டமத்து குரு தான். அப்ப நாங்க விருச்சிக ராசி அன்பர்கள் ஏதாவது பரிகாரம் அப்படின்னு செய்யணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, விருச்சிகமா நீங்க இருக்கீங்க அப்படின்னா எப்பயுமே முருகனோட காலடியை கெட்டியமா பிடிச்சுக்கோங்க. உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி, செவ்வாய் கெட்டு போயிருந்தாலும் சரி, முருகன் வழிபாடு அப்படின்றது மேன்மையை தரும். நீங்க விருச்சிகமா இருந்தீங்க அப்படின்னா ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, செவ்வாய் நல்லா இருக்காரு அப்படின்னா அவர் இன்னும் கொஞ்சம் நல்ல மனசு மகிழ்ந்து இன்னும் கொஞ்சம் நல்லது செஞ்சிடுவார். செவ்வாய் கெட்டு போயிட்டாரு அப்படின்னாலும் முருகனை வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது செவ்வாய்க்கு கடவுள் முருகப்பெருமான் தான். அதனால உங்களுக்கு வந்து பாருங்க செவ்வாய் நல்லது செஞ்சிடுவார். இது இன் ஜென்ரல் விருச்சிகத்துக்கான ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அஷ்டமத்து குரு முன்னமே நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷம் வரைக்கும் இருக்க போறார். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாடி சரவணா ஸ்டோர்ஸ், இப்ப சென்னை பக்கத்துல இருக்கவங்க இந்த பாடியில வந்து பாத்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ்க்கு பின்னாடியே திருவலிதாயம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து பாருங்க ஈசன் கோயில் இருக்கு. அது குருனோட பரிகார ஸ்தலம். அங்க உங்களால முடியும் அப்படின்னா மாசம் மாசம் ஒரு முறை போயிட்டு வாங்க. முடியும்னா வியாழக்கிழமை போலாம், முடியாதுன்ற பட்சத்துல உங்களுக்கு எப்ப முடியுதோ மாசத்துல ஒரு நாள் போயிட்டு வாங்க. நாங்க கொஞ்சம் தூரம் கூட போலான்னு பிளான் பண்றோங்க, கோயிலுங்களுக்கு போலான்னு பிளான் பண்றோம் அப்படின்னா ஒரு முறை ஆலங்குடி போய் நீங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது நிறைய நற்பலன்கள் தரும். அதே மாதிரி மாசத்துல ஒரு வியாழக்கிழமை உங்களுக்கு லீவ் இருக்கு அப்படின்னா, இல்லைன்னா லீவ் போட்டுட்டு இல்லை பெர்மிஷன் போட்டுட்டா கூட நீங்க ஏதாவது ஒரு ஈசன் கோயிலுக்கு போயிட்டு அங்க பசு மடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பசு மடத்துல இருக்க பசுக்களுக்கு அகத்திக்கீரை. இப்ப என்ன ஆயிடுச்சு தெரியுங்களாங்க, நாங்கெல்லாம் இந்த மாதிரி அகத்திக்கீரை கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க, தேங்காய் கொடுங்க, இந்த விளக்கேத்துங்க அந்த விளக்கேத்துங்கன்னு சொல்றதுனால எல்லா கோயில் வெளியிலயும் இதெல்லாம் அழகா விற்கிறாங்க. புரியுதுங்களா? எல்லா ஈசன் கோயில் வெளியிலயும் இதெல்லாம் வந்து வியாபாரம் பண்றாங்க. அப்ப நம்ம எந்த கோயிலுக்கு போறதா இருந்தாலும் அங்க வெளியிலேயே வந்து பாத்தீங்கன்னா அழகா லேடிஸு முதல்ல அமாவாசையும் போது மட்டும்தான் இந்த மாதிரி அகத்திக்கீரை வியாபாரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப எப்ப போனாலும் வியாபாரம் பண்றாங்கன்னு நானே பாக்குறேன். அழகா போங்க, ஒரு கட்டு வாங்கிக்கோங்க, இல்ல ரெண்டு கட்டு வாங்கிக்கோங்க. எப்படியும் ஒரு பத்து பசுவாது இருக்குது ஒரு ஒரு பசு மடத்துலயும். ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு இது எடுத்து கொடுங்க. கீரை சாப்பிட வைங்க. சாப்பிட வச்சுட்டு திருப்தியா குழந்தைங்களை தொட்டு கும்பிட்டுட்டு வந்துருங்க. இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது செய்யும். விருச்சிகம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் காலை பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, விருச்சிகம் எப்பயுமே சிவனை கும்பிடுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், கோச்சார பலன்கள் தாங்க நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும், இது வரைக்கும் பரிசீலனை பண்ணிக்கலைங்க, இல்லைங்க நாங்கள் நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டோம், உங்ககிட்டயும் பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை, எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.